வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு பணி. பணி வழங்கும் நிறுவனம் எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு. ஆண்கள் மூணாயிரத்தி நானூற்றி ஆறு, பெண்கள் நூற்றி எண்பத்தி ரெண்டு. பதவி காவலர், tradesman, tailor, carpenter, plumber, painter, electrician, சமையலர், துப்புரவு பணியாளர் உட்பட பல்வேறு பதவிகள். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு ஐ டி ஐ. வயது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தேதிப்படி பதினெட்டு வயது முதல் இருபத்தை இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, உடல் தகுதி தேர்வு, திறன் தேர்வு, ஆவண சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இணையதள முகவரி H T T P S slash R E C T T dot B S F dot G O V dot in. நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் இணையத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ண விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும்.